ஜனனி. சில நாட்களுக்கு முன்னால் ஜனனி என்ற ஒரு சிறு வயது பெண் சென்னையில் கேன்சர் என்ற நோயால் இறந்துவிட்டார். இந்த கட்டுரை ஜனனி என்ற குட்டி பாப்பாவுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் சமர்ப்பணம். 18 வயது உள்ள இந்த சிறு பெண் கேன்சரால் இறந்ததற்கு காரணம் என்னவென்று ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மிகவும் வித்தியாசமாகவும் வருத்தமாகவும் இருக்கிறது. ஏனென்றால் கேன்சர் என்ற நோய் வருவதற்கு இந்த உலக வைத்தியம் பல காரணங்களை சொல்லிக்கொண்டு வருகிறது. ஆனால் அது எதுவுமே உண்மையான உண்மை கிடையாது. கேன்சர் வருவதற்கு உண்மையான பல காரணங்கள் உண்டு. ஒன்று, கழிவுகள் உடலில் அதிகமாக தேங்கும் பொழுது கேன்சர் வருகிறது. இரண்டு, தவறான பழக்க வழக்கங்களினால் வருகிறது. மூன்று, மனதுக்கு பிடிக்காத வாழ்க்கையை வாழும் பொழுது வருகிறது. நான்கு, கேன்சரை பற்றி அதிகம் ஆராய்ச்சி செய்யும் பொழுது வருகிறது. இப்படி பல காரணங்கள் உள்ளது. இதில் இந்த ஜனனி என்ற பெண் இறப்பதற்கு காரணம் நான்காவது காரணம். இந்த குழந்தை சென்னையில் ஒரு கல்லூரியில் படித்து வந்தாள். அந்த கல்லூரியில் கல்லூரி முடியும் பொழுது ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் ப்ராஜெக்ட் என்ற பெயரில் ஒரு ஆராய்ச்சி செய்வதற்காக ஒரு விஷயத்தை சொல்வார்கள். அதாவது எல்லா கல்லூரிகளிலும் வருடம் முடியும் பொழுது ஏதோ ஒரு தலைப்பில் ஆராய்ச்சி செய்து அதை புத்தகமாக கொண்டு வந்து கல்லூரியில் கொடுத்து எல்லா மாணவர்கள் முன்னாலும் அதை பற்றி விரிவாக கூற வேண்டும். இதற்கு பெயர் ப்ராஜெக்ட் என்று கூறுகிறார்கள். அந்த குழந்தைக்கு கொடுக்கப்பட்ட ப்ராஜெக்டின் பெயர் கேன்சர். இந்த குழந்தை மிகவும் நல்ல குழந்தை, புத்திசாலி குழந்தை. அவர்கள் அம்மா அப்பா குடும்பத்தார் இந்த குழந்தையை மிகவும் செல்லமாக அன்பாக வளர்த்து வந்தார்கள். அந்த குழந்தைக்கு தேவையான எல்லாத்தையும் செய்து கொடுத்தார்கள். இந்த குழந்தை மிகவும் சமத்தாக இருக்கிறது, நன்றாக படிக்கிறது என்று, அழகாக இருக்கிறது என்று பெருமையாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இந்த குழந்தை எப்பொழுதுமே ஒரு அறையில் உட்கார்ந்து கொண்டு நிறையாக படித்து கொண்டே இருக்கும், நல்ல மார்க் எடுக்கும், நன்றாக படிக்கும், அப்பா அம்மாவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்து கொண்டிருந்தது. ஆனால் அதுவே அதன் உயிருக்கு யமனாக வரும் என்று அந்த குழந்தைக்கும் குடும்பத்தாருக்கும் தெரியாமல் போய்விட்டது. எப்பொழுது கேன்சர் என்ற தலைப்பில் ஒரு ப்ராஜெக்ட் செய்வதற்காக கல்லூரியில் கூறினார்களோ அன்று முதல் இந்த குழந்தை இன்டர்நெட், யூடியூப், வெப்சைட், விக்கிபீடியா மற்றும் நிறைய புத்தகங்களை வாங்கி கேன்சரை பற்றி படிக்க ஆரம்பித்தது. எல்லா புத்தகங்களிலும் எல்லா இன்டர்நெட்டுகளிலும் கேன்சர் வந்தால் குணப்படுத்த முடியாது, கண்டிப்பாக உயிர் போய்விடும், கேன்சரை பற்றி தவறான கருத்துக்கள் மட்டுமே நிறைய இருந்தது.
இதை படித்து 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 அந்த குழந்தை கேன்சர் என்ற நோயை பற்றி ஆராய்ச்சி செய்து அதன் ஆழ் மனதில் நிறைய பதிவுகளை ஏற்படுத்திவிட்டது. கேன்சர் வந்தால் குணமாகாது, கண்டிப்பாக இறந்து விடுவார்கள், இது மிகப்பெரிய நோய் என்று 6 மாதமாக தொடர்ந்து 24 மணி நேரமும் கேன்சரை பற்றி யோசித்து யோசித்து ஒரு பல பக்கங்கள் உள்ள கட்டுரையை தயார் செய்தது. பிறகு ஒரு நாள் கல்லூரியில் எல்லா மாணவ மாணவியர் ஆசிரியர் முன்னால் மேடையில் ஏறி கேன்சரை பற்றி இதுவரை படித்த அனைத்தையும் தெளிவாக பேசிவிட்டு, உணர்ச்சி பூர்வமாக பேசிவிட்டு வீட்டுக்கு வந்து படுத்த அந்த குழந்தை அடுத்த நாள் காலையில் முதல் அதனால் எந்திரிக்க முடியவில்லை. உடல் வலி, சோர்வு, காய்ச்சல். அதன் பிறகு அந்த குழந்தை கல்லூரிக்கு செல்லவே இல்லை. மருத்துவமனைக்கு சென்று பார்த்த பொழுது இந்த குழந்தைக்கு கேன்சர் என்று கூறிவிட்டார்கள். அதன் பிறகு அவர்கள் குடும்பத்தார் உலகில் உள்ள எல்லா வைத்தியத்துக்கும் அழைத்துச் சென்றார்கள். என்னிடமும் வந்தார்கள். நான் பேசிய வீடியோ, ஆடியோ புத்தகங்களை கொடுத்தேன். குடும்பத்தில் அனைவரும் படித்தார்கள். ஆனால் அதைவிட ஆழமாக கேன்சர் வந்தால் குணப்படுத்த முடியாது என்பது பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே அதன் பிறகு உலகத்தில் யாரெல்லாம் வைத்தியம் பார்க்கிறார்களோ எல்லா வைத்தியத்துக்கும் பல லட்ச ரூபாய் செலவு செய்து சென்று வந்தார்கள். கடைசியில் ஒரு மாதத்திற்கு முன்பு அந்த குழந்தை இறை அடி சேர்ந்து விட்டது. இதற்கு காரணம் எண்ணம். நாம் எது நினைக்கிறோமோ நாம் அதுவாக மாறிவிடுகிறோம். பாவம், அந்த குழந்தைக்கு இவ்வளோ பெரிய தண்டனையா? எதை பற்றி ஆராய்ச்சி செய்கிறோமோ நாம் அதுவாக மாறிவிடுகிறோம். எனவேதான் நான் டிவியில் வரும் நாடகங்களை பார்க்காதீர்கள் என்று கூறுகிறேன். ஏனென்றால் எல்லா நாடகத்திலும் ஒரு ஆம்பளைக்கு 2 பெண்கள் அடித்துக் கொள்வார்கள். இதை திரும்ப திரும்ப பார்க்கும் பொழுது நமது வீட்டிலும் அதே மாதிரி தான் நடக்கும். எல்லா நாடகங்களிலும் இன்னும் 10 நாளில் உங்கள் குடும்பத்தை பிரித்து காட்டுகிறேன் பார் என்று சபதம் எடுத்து பல பேர் சுத்தி கொண்டிருப்பார்கள். இதற்கு நாடகம், இதற்கு 3.5 வருடம் தேவையா? தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். எதை பற்றி நாம் நினைத்து கொண்டே இருக்கிறோமோ, எதை பற்றி ஆராய்ச்சி செய்கிறோமோ நாம் அதுவாக மாறிவிடுகிறோம். எனவே கல்லூரியில் படிக்கும் எல்லா குழந்தைகளையும் தயவுசெய்து இனிமேல் அவர்கள் என்ன யோசிக்கிறார்கள், எதை பற்றி படிக்கிறார்கள் என்பதை கவனியுங்கள். இனி எந்த குழந்தையும் நோயை பற்றி ஆராய்ச்சி பண்ற ஒரு ப்ராஜெக்டை தயவு செய்து செய்ய வேண்டாம். பெற்றோர்கள் தயவு செய்து கவனியுங்கள். இந்த கட்டுரையை படிக்கும் கல்லூரி பள்ளிக்கூடம் நடத்தி கொண்டிருக்கும் ஆசிரியர்கள், பிரின்சிபல்கள், தயவு செய்து உங்கள் கல்லூரியில் உங்கள் பள்ளிக்கூடத்தில் நோய்களை பற்றி ஆராய்ச்சி செய்வதற்கு எந்த ஒரு ப்ராஜெக்டையும் குழந்தைகளுக்கு கொடுக்காதீர்கள். இவர்கள் இதை பற்றி படித்து படித்து அதுவாக மாறிவிடுகிறார்கள். எனவே இனிமேல் நமக்கு என்ன வேண்டுமோ அதை பற்றி மட்டுமே யோசிக்க வேண்டும். இந்த உலகத்தில் சர்க்கரை நோயாளிகள் தினம் என்று ஒரு தினம் இருக்கிறது. அந்த தினத்தன்று எல்லா அரசு கட்டிடங்களிலும் நீல நிற விளக்குகளை அலங்கரித்து கொண்டாடுகிறார்கள். கேட்பதற்கே கேவலமாக இருக்கிறது. ஆரோக்கிய தினம் என்ற தினம் உலகத்தில் கிடையவே கிடையாது. ஆரோக்கிய தினத்தை கொண்டாடும் பொழுது நாம் ஆரோக்கியமாக இருப்போம். அமைதி தினத்தை கொண்டாடும் பொழுது நாம் அமைதியாக இருக்கோம். கருப்பு தினங்கள் கொண்டாடும் போது நாம் கருப்பாக மாறுகிறோம். எனவே இனிமேல் எண்ணங்களை வலுப்படுத்துவோம். இனி நாம் தினமும் எப்பொழுதெல்லாம் நமக்கு இந்த உலக அமைதியை வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ அப்பொழுதெல்லாம் வேதாத்ரி மகரிஷி ஐயா கூறிய சில சங்கல்பத்தை மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்வதால் நாம் இந்த உலகத்தை மாற்ற முடியும். உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுய்ய வேண்டும். இதை தினமும் திரும்ப திரும்ப சொல்றது மூலியமா இந்த உலகத்தை நாம் மாற்றுவோம். ஒரு நாள்ல எவ்வளோ தூரம் முடியுமோ நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் நிம்மதியாக வாழ்கிறேன், என் குடும்பத்தில் உள்ள அனைவரும் நிம்மதியாக வாழ்கிறார்கள், நான் எனது தொழிலை மிகவும் சிறப்பாக செய்கிறேன், நான் புத்திசாலி, நான் பலசாலி, என்னிடத்தில் எல்லாரும் அன்பாக இருக்கிறார்கள் என்று நல்ல எண்ணங்களை, நல்ல வார்த்தைகளை திரும்ப திரும்ப நினைக்கும் பொழுது, திரும்ப திரும்ப யோசிக்கும் பொழுது நம்மை சுற்றி நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஜனனிக்கு அனைவரும் மௌன அஞ்சலி செலுத்துவோம். மீண்டும் இந்த உலகத்தில் இந்த ஜனனியைப் போல யாருமே பாதிக்காமல் ஆரோக்கியமாக நமது குழந்தைகளை வளர்த்துவதற்கு நாம் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்வோம். ஆரோக்கியமாக வாழ்வோம். வாழ்க வையகம்.
மேலும் விவரங்களுக்கு ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்றதா இருந்தால் India head office number +91 9944221007. இன்னொரு நம்பர் 9842452508. இமெயில் மூலமாக கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் anatomictreatment@gmail.com, anatomictreatment@gmail.com. இல்லைன்னா healerbhaskar@gmail.com, HEALER baskar@gmail.com. anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்லேயோ anatomictherapyfoundation.com அப்படிங்கிற வெப்சைட்லேயோ நீங்கள் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம்.